அந்த பொம்மைகள் சொல்லி கொடுத்த பாடத்தை இவன் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி அவன் நல்ல ராஜாவா இருக்கான். ஒரு நாளைக்கு ஒரு பணிப்பெண் அரண்மனை அந்த புறத்திலிருந்து வெளியில போறா. வேலை முடிச்சு அவ போகும்போது ரெண்டு சேவகர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறா. உடனேவே தூணுக்கு பின்னால மறைஞ்சுக்கிட்டு என்னமோ குசு குசுன்னு பேசுறாங்களே, இங்க ஏதோ விஷயம் இருக்குன்ன பொழுது ஒருத்தன் வந்து குதிரை லாயத்துக்காரன், இன்னொருத்தன் சாதாரண சேவகன். இந்த குதிரை லாயத்துக்காரன் என்ன சொல்றான், தம்பி நான் இன்னைக்கு பார்த்து வச்சிருக்கேன், நாளைக்கு பஞ்ச கல்யாணிய கடத்திட்டு போறேன் அப்படிங்கிறான். உன்னால முடியுமா அப்படின்னு அவன் கேட்கறான். ஏன் முடியாது, எல்லாம் முடியும், என்னால முடியாததா, பஞ்ச கல்யாணிய நாளைக்கு நான் கடத்திட்டு போறேனா இல்லையா பாரு அப்படிங்கிற. இந்த சாதிக்கு யாருக்கிட்டையான்னு சொல்லிடணும் அத. ஐயோ, இந்த பஞ்ச கல்யாணிங்கிறவ அரச சபை நர்த்தகி, அவளுடைய நாட்டியத்திற்காக மற்ற தேசத்து ராஜாக்கள்லாம் வந்து அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, அவள் தன்னாட்டுக்கு கூப்பிடணும்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ராஜா அவளுக்கு ஒரு அரண்மனை கொடுத்து இவ்வளவு காவல் போட்டிருக்கும் போது இந்த குதிரலாயத்துக்காரன் கடத்தின்னு போறேங்கிறானே, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவ சும்மா இல்லாம வர வழியில முணுமுணுத்துக்கிட்டே வரா. ஒரு பூக்காரி வரா. அம்மா பூ வாங்கிக்கிறியாண்ணா? ஆ பூ வாங்கிக்கிறேன், ஆனா உனக்கு இந்த செய்தி தெரியுமா, இந்த குதிரலாயத்துக்காரனை உனக்கு தெரியுமா, நல்ல வாட்ட சாட்டமா ஒருத்தன் இருப்பானே. ஆமாங்க பீமா. அவன் என்ன தெரியுமா பண்ண போறானா, நம்ம பஞ்ச கல்யாணியில அவங்கள கடத்திட்டு போறானா. அம்மாடி, நான் அவங்களுக்கு இப்பதானே பூ கொடுத்துட்டு வரேன், ஆடிக்கிட்டு இருந்தாங்க, அந்த பஞ்ச கல்யாணி அம்மாவையா குதிரலாயக்காரன் வந்து தள்ளிட்டு போறான், அக்கிரமங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வீட்டுக்கு போனா. அவளுக்கு ராத்திரி பூரா தூக்கம் இல்ல, ஏன்னா யாருக்கிட்டயான்னு சொல்லணுமே. அந்த முதல் பொம்மை மாதிரி இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இங்க விடுறது இல்ல, இதை கேட்டுக்கிட்டு உடனே வளரணும் எல்லார்கிட்டையும். அடுத்து நான் காலையில முழிச்சு பார்த்த உடனே தயிர்காரி வந்தா. தயிர்காரி கிட்ட எல்லாத்தையும் இந்த அம்மா சொல்லிடுச்சு, இது பாரு பஞ்சகல்யாணி அம்மா ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சோமே, இல்ல குதிரலாயக்காரனோட ஓட போறாங்களாம், இந்த ராஜாக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா? அதாவது ஒத்தொத்தருடைய ரியாக்ஷனை நீங்க பாத்தீங்கன்னா இத்தினோண்டு இருந்தத அதுக்கு கொஞ்சம் கண்ணு காது மூக்கெல்லாம் ஒட்ட வச்சு, அடுத்தவங்கள்ட்ட வரும்போது லேசா கையெல்லாம் முளைச்சு, அடுத்தவங்களுக்கு வரும்போது காலெல்லாம் முளைச்சு ஓட ஆரம்பிச்சோம். இப்போ இந்த தயிர்காரி சும்மா இருக்க வேண்டியது தானே. அவ எதிர்த்தாப்புல வந்த வண்ணாத்திய கூப்பிட்டு, இந்த வா இந்த வீட்டு தின்ன ஓரத்துல உக்காரு சொல்லி அவளை உட்கார வச்சுட்டு அவகிட்ட, வா விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ காதுல இதை சொன்னோடனே அந்த அம்மா அச்சிச்சோ இது ரொம்ப அக்கிரம துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வெளுத்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு மந்திரி வீட்டுக்கு போனவ சும்மா இருக்க வேண்டியதுதானே. மந்திரி கிட்ட அந்த வெளுத்த துணி எல்லாத்தையும் அந்த வச்சுக்கிட்டு, அம்மா வீட்டுல யார் இருக்கிறாங்கன்னு கேக்குறா. ஏன் என்ன வேணும்? உங்ககிட்ட ஒரு ரகசியம் ஒண்ணு சொல்லணும். நம்ம பஞ்ச கல்யாணி அம்மா இருக்கிறாங்களே, இந்த குதிரலாயத்துல இருக்கிறானே பீமன், அப்படி இருப்பானே, அவன் வந்து கடத்திக்கிட்டு போறானா வெளிநாட்டுக்கு. அவ ஒருவேளை வெளிநாட்டு உளவாளியா இருக்குமோன்னு கூட எனக்கு சந்தேகமா இருக்கும். எப்படி பாருங்க, ஒரு நர்த்தகிய நாட்டிய மணியை இவங்க எப்படியெல்லாம் ஆக்குறாங்கன்னுட்டு அவ உளவாளியா இருக்கணும். இல்லாட்டா ஏன் வந்து அந்த பீமா அவங்கள கடத்திக்கிட்டு போகணும் சொல்லுங்க அப்படின்ன உடனே அந்த அம்மா சரி நீ துணியெல்லாம் வச்சாச்சுல நீ போ அப்படிங்கிறாங்க. அப்ப அமைச்சர்கிட்ட மெதுவா சொல்றா, ஏங்க இந்த மாதிரி பராபரியா காதுல ஒரு விஷயம் விழுது, நல்ல வேளை அந்த அம்மா யாருக்கிட்டயோ சொல்லணும்னு அப்படியெல்லாம் நினைக்கல, இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அமைச்சர்கிட்ட கேக்குறா, இது நிஜமா இருக்குங்களா? இந்த அப்படியா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பீமன் தெரியும், அவன் நல்லவன் தான், ஆனா இந்த பஞ்சகல்யாணி இப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படியானு இதை அரசர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னுட்டு அன்னைக்கு அரசரோட ஒரு காலையில 10:30 மணிக்கு அரச சபை முடிஞ்ச பிறகு எல்லாரும் சபை கலையலாம் அப்படின்ன பொழுது, எனக்கு உங்ககிட்ட தனியா பேசணும் அப்படிங்கிறாரு. என்னடான்னு பார்த்தாக்க நம்ம பஞ்சகல்யாணிய கடத்திட்டு போறதாக காதுல பராபரியா ஒரு செய்தி விழுந்தது. நம்ம குதிரைலாயத்து தலைவன் இருக்கான்ல பீமன், அவன் தான் இதை செய்ய போறதா எனக்கு காற்று வாக்குல இந்த செய்தி வந்தது. இது எவ்வளவு தூரம் நிஜம்னு தெரியாத அரசை நீங்க விசாரிக்க முடியுமான்ன பொழுது விசாரிக்கிறேன், இன்னைக்கு சாயங்காலம் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அரசன் தனியா யோஜனை பண்றான். அவன் ஒரு ஒரு முறையும் அந்த முனிவரை நினைச்சுக்கிறான். காரணம், இங்க வாங்கினதை இங்க விடுறவங்களும் இருக்கிறாங்க, இங்க வாங்கினதை உடனே வெளியில சொல்றவங்க இருக்காங்க, இங்க வாங்கினதை மனசுக்குள்ள வச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது அப்படித்தான், இது ஏதோ வெளியில வந்திருக்கணும்னு சொல்லிட்டு அவனை ஒரு 4 மணி இருக்கும் மந்திரிக்கு முன்னாலேயே அவனையும் கூப்பிட்டு, அப்பனே நீ எத்தனை வருஷமா இங்க குதிரைலாயத்துல வேலை பாக்குற? என்னங்க சாமி, நீங்க சின்னவரா இருக்கும் போதுல இருந்து நான் இங்க தானே இருக்கேன். ஆமா, இந்த பஞ்ச கல்யாணிய கடத்திட்டு போறது பத்தி உங்களுக்கு எப்படிங்க தெரிஞ்சது அப்படின்னு கேக்குறான்.